SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான வளமான இளம் இரண்டாம் ஈத்து சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எத்தனை நாளில் கன்று இனம், எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாம் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. அதாவது ஒரு செம்புத்து சட்டை மாடுங்க. அருமையான உடல் அமைப்பில் இரண்டாம் ஈத்து சினை மாடு. இந்த இரண்டாம் ஈத்து சினை மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் 4 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு இந்த மாடு வந்து சினையாக இருக்குங்க. சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் டு 10 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. மாடு இதை விட டபுள் மடங்கு மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அட்லீஸ்ட் ஒரு வாரமாவது கண்டிப்பாக டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மடி செம்மையாக எடுக்கும். ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை திறனில் இந்த மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டுக்கான காம்பு ஸ்பேஸ் பார்க்கலாம். 4 காம்புக்கான ஸ்பேஸ் சும்மா அரை அடி அளவுக்கு இருக்குங்க. நாலுமே நல்ல பூ காம்புகள் தான். மாட்டோட உடல் அமைப்பு நல்ல உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கில் நல்லா ஒரு தரமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல நல்ல ஒரு குவாலிட்டிலேயே மாடு பார்க்கறதுக்கு இருக்கு. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லாமல் சுழி சுத்தமான மாடாகவே மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். மாடு லைட்டாக உடைச்சல் இருக்க மாதிரி தெரியும், ஆனால் நல்ல கறவை திறன் கொண்ட மாடாகவே சொல்கிறாங்க. நல்ல ஒரு மடியமைப்போட நல்ல தோரணையாக மாடு இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக இருக்குது. செம்புத்து சட்டை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. அதே போல் நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாடு நேரில் போய் செக் பண்ணி பார்த்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. 4 காம்பு நல்லா இருக்கா, அதே போல் சுழி தவறு ஏதேனும் இருக்கா, மாட்டுக்கு மடிக்கூச்சம் இருக்கா இல்லாமல் நீங்களே செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாட்டின் உரிமையாளரும் அதுதான் சொல்கிறாருங்க. இப்போ மாடு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக எல்லா டீட்டெயிலுமே செக் பண்ணி மாடை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா 57,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட காண்டாக்ட் நம்பர் தான். இன்னும் ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். இளம்பொருள் 4 பல்லு மாடுங்க. மாட்டை நல்ல தீவனம் கொடுத்து நம்ம மெருகேற்றினா அடுத்த ஈத்துக்கு செனை பண்ணி சேல்ஸ் பண்ணால் கூட நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாங்க. 15 லிட்டர் கறவை திறனோடு நல்ல சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.